நேரமும் தொலைவிட்டு இருக்கிறேன், கிளியவே காணும். ஆனால் உள்ளதாக இருக்குது. ஏன் இங்கே இருக்கு பாருங்க, பறக்குது பாருங்க. டேங்க அப்பா, சூப்பராக இருக்கு பாருங்க. அது
এক্ষুনি বেরিয়েছে একটা।
ஆமாம், இதுதான் கிளி பாருங்க.
একটা বাচ্চা।
வாவ், சவுண்ட். பஞ் பஞ்சவர்ண கிளிங்களாமா. பாருங்க, இது மூலையில் உட்காந்துட்டு இருக்குது. எத்தனை எத்தனை இருக்குது? மூணு தான் இருக்க மாட்டேங்குது. செமையாக இருக்குது பாருங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. பஞ்சவர்ண கிளி இதில் இதில் இருக்குது, ஒன்றே ஒன்று தான் இருக்குது. தெரியுதுங்களா? ரொம்ப பெருசாக இது இருக்குது. இதுலேயும் ஒன்று தான் இருக்குது. பாருங்க, ஒன்றே ஒன்று தான் இருக்க மாட்டேங்குது. பாருங்க, ஃபுல்லாக நின்றுருக்குறாங்க பேட்ரி வண்டி வர்றதுக்காக. டிக்கெட் வாங்கினா எதில் வேணால் இது வாங்கிக்கலாமாமா.
அநியாயம் இப்படி பண்ணியாச்சு யோசிக்காம.
பேசாமல் சைக்கிள் எடுத்துருக்கலாம், இல்லைன்னா பேட்ரி வண்டிக்கு இது எடுத்துருக்கலாம். தேவையில்லாத நடந்து வந்து பாருங்க, மூணுண்ணா மூணு கிலோமீட்டர்னு நினச்சேன், அது இருக்க மாட்டேங்குது. அஞ்சு கிலோமீட்டர் பக்கம் இருக்க மாட்டேங்குது. இது வரைக்கும் நான் பார்த்த விலங்கை தான் பார்த்துருக்குறேன். நான் நடந்து போயிட்டே இருக்கிறேன் பாருங்கள். பாருங்க, ஃபுல்லாக மானு. பாருங்க பாருங்க, இதில் ஃபுல்லாக புள்ளி மானு அதிகமாக இருக்குது. பாருங்க எத்தனை இருக்குன்னு. இது என்னன்னு கரெக்டாக சொல்லுங்க பாப்பா நீங்கள். வான்கோழி வெள்ளை கலர். இதுதான் கீரி புள்ள. ஃபுல்லாக கீரி இருக்குது. கீரி முள் தான் படுத்துருக்குது. ஒரு கீரி வந்து இதில் படுத்துருக்குது, தெரியுதுங்களா? மேயுது பாருங்க கீரி புள்ள. பாருங்க, பார்க்குது பாருங்க. ஐயோ போடுது, பயப்படுது. பாருங்க எப்படி தெரியுதுன்னு காட்டெருமைய. கண்ணே பாருங்க, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
பயந்துட்டு ஓடுது. நல்லா தான் குடிச்சிட்டு இருந்தது. தான் நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபோனில் பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குது, ஆனால் இருக்கிறதுலே பெரிய மாடாக ஒன்று தான், ரொம்ப பெருசாக இருக்குது.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க வாடா. ஏய், லியா வா, ரேச்சல் வா. ஆயா அது பாரு, பாரு, இங்க பாரு, அது பாரு. நில்லு, அப்படி நில்லு, நில்லுடி, நில்லுடி. ஆ, இங்க பாரு பாப்பா, இங்க பாரு. நீ தொடு, நீ தொடு, நீ தொடு. ஐயோ, அங்க
இங்க பாருங்க. பை பா, இந்தா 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 இந்தா, ஓடாத. பாருங்க, எதுவுமே ஃபஸ்ட்டு மாதிரி இல்லை, எல்லாமே மாறிடுச்சு. அது மாதிரி தாங்க இப்போ எல்லாமே மாறிடுச்சுங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் எந்த மாதிரி இருந்ததோ அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாமே வந்து மாறி இருக்கு. பாருங்க, கரடி இருக்கு, விளையாண்டுருக்கு பாருங்க. இருங்க காட்டுறேன் பாருங்க. தண்ணி இல்லாதயா? தண்ணி இருக்குமே. ஏ கெஸ் வாங்குதுன்னு தெரியல.
தண்ணிலாம் வச்சிருப்பாங்க, அதை கொட்டின்னு இருக்கு பாருங்க. அதாவது பறிச்சு கிடந்தது.
ஆ பாருங்க லயன், பாருங்க வெள்ளை கலர் புலி.
பாருங்க.
இது கலர் தெரியும்.
ம் கலர். இங்கே பாருங்க, ஓனாயாமா அங்கே சுற்றிட்டு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே நிறையா இருக்குது. பாருங்க சிறுத்தை ஆகுது பாருங்க, எப்படி ஆகுதுன்னு பாருங்க. எந்திரிச்சு போகுது பாருங்க.
തീറ്റ കണ്ടിട്ടാ
சாப்பிட்ற போகுதுன்னு நினைக்கிறேன்.
ഒരാളെ കണ്ടത് മനസ്സിലായിട്ട് എനിക്ക് പോവോ.
அங்கே தான் போய் நிற்கிது. நீங்கள் அதில் போனோன்னா பார்த்துட்டு அதில் போகுது.
ஏய் சத்தி, டேய்.
இங்கே பாருங்க, இது அழகாக இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. ஹாய்.
எதுவும் பண்ணாது. என்ன பண்ணாலும் அதையும் விட்டு போகுது. ஏய், பா, இங்க பாரு. இங்க பாரு, அப்பதான் சக்தி
இது வந்து குட்டி, இங்க பாருங்க, குட்டி கீழே மேய்ஞ்சிட்டு வருது. இது ரொம்ப பெருசாக போட்டிருக்குறாங்க, ஆனால் உள்ளுக்கு பார்த்தா ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக இருக்குது. இதுக்குள்ளே ஏதாச்சும் இருக்கா? இதுக்குள்ளே ஒன்றே ஒன்று தான் இருக்க மாட்டேங்குது.